ஒரே ஒரு பென்டிரைவ் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையை வெற்றிகரமாக, திருப்தியாக, நிறைவாக வாழ முடியும்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆனா உண்மை அதுதாங்க. என்ன அப்படின்னு பாக்குறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும், அது எவ்வளவு பாதகமாக இருந்தாலும் அதை நீங்களே சாதகமாக மாற்றி வெற்றி பெறுகின்ற ஒரு பென்டிரைவ் பொக்கிஷம் மாதிரி இல்லைங்களா? ஆமாங்க, இந்த பென்டிரைவ் தான் இது. இந்த பென்டிரைவ் ஜோதிட பென்டிரைவ். ஆச்சரியமா இருக்கா? ஆமாங்க. கணக்குகளே இல்லாமல், எந்த ஒரு கடினமான ஜோதிட வார்த்தைகளும் இல்லாமல், மிக மிக எளிமையான முறையில் நீங்க ஜோதிடத்தை மிக எளிதாக கற்றுக்க முடியும். அதுவும் இந்த பென்டிரைவ் மூலியமாக உங்களுக்கு கிடைக்கின்ற நேரத்தில், சௌகரியமான நேரத்துல நீங்களே கத்துக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கை மட்டும் இல்லை, உங்களுடைய குடும்பத்தினருடைய வாழ்க்கையும் உங்களால் நிறைவு செய்ய முடியும். இந்த ஜோதிட பென்டிரைவ் வேணுங்கிறவங்க கீழ்காணும் எண்ணில் தொடர்பு கொண்டு இந்த பென்டிரைவை வாங்கி.